இது உங்கள் Mom's Narration. தோட்டக்கலையில் நிறைய சயின்டிஃபிக்ஸ் ரூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருந்தால் கூட நாம் நம்ம விதத்தில் தான் சில நேரம் செய்கிறோம். அப்படி செய்யும்போது கூட நமக்கு பலனும் கிடைக்கிது. நம்முடைய க்ரியேட்டிவ் ஐடியாஸை எக்ஸிக்யூட் பண்ணுற ஏரியா கூட இது. அதே போல் நம்மக்கிட்ட என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதற்கேற்றபடி இந்த கார்டனிங் டெக்னிக்ஸை கூட நம்ம மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு ரிலாக்ஸிங் ஏரியா தான் இது. செடிகளை வளர்க்க போகிற தொட்டிகளையோ பேகையோ நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வைத்து அழகாக செயல்படுத்தலாம். A few months back எனக்கு நிறையா இலைகள் கிடைத்தது. அந்த இலைகளை நான் ஒரு மல்ச்சாக போட்டிருந்தேன். அது போட்டு ஒரு 3 மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா மண் இவ்வளோ நல்லா அழகாக நல்லா லூஸானதாக எனக்கு கிடைக்கும். எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மண் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் எந்த இடத்துலலாம் அதிகமான கிடைத்த இலைகளை வைத்து மல்ச் போட்டனோ அந்த மண்ணோட டெக்ஸ்சர் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் மாறி போனதை என்னால் பார்க்க முடிந்தது. காய்ந்த இலைகள் நிறைய நியூட்ரியன்ஸ் கொடுக்கலனாலும் மண்ணுக்கு அது ஒரு நல்ல கண்டிஷனராக செயல்படுதுன்னு நமக்கு தெரியும். இந்த மாதம் இலையுதிர் காலமாக இருப்பதனால எங்கள் ஏரியாவில் நிறைய இலை கொட்டி இருந்தது. எனக்கு மூட்டை கணக்கில் இலை கிடைத்தது. அதை வைத்து தான் grow bag தயார் பண்ணணும்னு ஒரு முடிவுக்கே வந்தேன். இந்த முறை grow bag தயார் பண்ணும்போது காயற்பித்தை உபயோகப்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக நிறைய அந்த காய்ந்த இலைகளை போட்டு அதை தயார் பண்ணினேன். ஒன்று, காயற்பித்தை போலவே இதுவும் வெயிட்லெஸ்ஸாக இருப்பதனால பேக் வெயிட்டாகவே இல்லை. அடிப்பகுதியில் ஒரு லேயர் இந்த காய்ந்த இலைகளை கொட்டியாச்சு. அதற்கு மேலே ஒரு லேயர் நம்மக்கிட்ட இருக்கிற மண்ணையும் கொட்டி அதன் மேலே பரப்பி விட்டாச்சு. இதற்கு மேலே கிச்சன்லேருந்து கிடைக்கிற அந்த கழிவுப் பொருட்களை நம்ம இந்த இடத்துல கலெக்ட் பண்ணி அது மேலே பரப்பி விட்டாச்சு. ஒருவேளை உங்ககிட்ட கம்போஸ்ட் உரம் இருந்தால் அதை கூட பரப்பி விடலாம். ஆனால் எனக்கு கம்போஸ்ட் பண்ண நேரம் இல்லாததுனால அந்த கழிவுகளை பரப்பி விட்டேன். கிச்சன் வேஸ்ட்டுக்கு மேலே ஒரு லேயர் காய்ந்த இலைகளை பரப்பி விடலாம். அந்த காய்ந்த இலைகளுக்கு மேலே அடுத்த நாள் நம்ம கிச்சன்லேருந்து என்னென்ன வேஸ்ட் போடுறோமோ அதை கொட்டலாம். எனக்கு இது இந்த மிளகாய் காம்புகள் நிறையா இருந்தது, அதையும் கொட்டினேன். அதற்கு பிற்பாடு அது கூடயே கிச்சனில் இருந்துற வேஸ்ட் ஆகிற அந்த கழிவுகளை கூட இதனோட கொட்டி கொள்ளலாம். நான் இது கூட வாழைப்பழத்தோல், முட்டையோடு இதெல்லாம் கிடைத்ததெல்லாம் போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளவு கம்போஸ்ட் தேவைப்படுதோ அதற்கேற்றபடி இந்த கழிவுகளை நம்ம அதன் மேலே கொட்டி வைத்துக்கொள்ளலாம். ஆக்சுவலாக இந்த காய்ந்த இலைகள் இந்த கம்போஸ்ட் ஆகும்போது அதிலிருந்து வடிகிற அந்த திரவத்தை கூட அது நன்றாக உரிந்து தக்க வைத்துக்கொள்ளும். அந்த இலைகளும் நாள்பட நாள்பட மக்கி எருவாக மாறும். இந்த கம்போஸ்டுக்கு மேலே ஒரு லேயர் காய்ந்த இலைகளை போட்டு விடலாம். லாஸ்ட் டைம் இலைகளை மட்டும் கம்போஸ்ட் பண்ண 3 மந்த்ஸ்க்கு அப்புறமும் அது கம்ப்ளீட்டாக கம்போஸ்ட் ஆகவே இல்லை. அடுத்த லேயர் மண் மேல் மண்ணாக இருப்பதனால அதை கொஞ்சம் நம்ம வளப்படுத்தி போட்டுக்கொள்ளலாம்.
அதற்காக கொஞ்சம் கார்டன் சாயில் தான் இப்படி எடுத்திருக்கிறேன். அதனோட ஒரு பக்கெட்டில் நான் எல்லா விதமான இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற அத்தனை எருக்களையும் போட்டு இதை ரெண்டையும் சேர்த்து நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம். ஏன்னா செடிகள் வளரும்போது முதலாவது மேல் பக்க சாயிலிருந்து தான் அதுக்கு வேண்டிய சத்துக்களை உறிஞ்சிக்கொள்ளும். அதனால் மேல் மண் நல்ல சத்துக்கள் நிறைந்ததாக இருந்தால் செடிகள் நன்றாக வளரும். அதற்குள்ளாகவே அடியில் இருக்கிற இந்த கம்போஸ்ட் இலைகள் எல்லாம் மக்கி இதற்கு உரமாகவும் கிடைக்கும். இப்போ அந்த இலைகளுக்கு மேலே நல்ல திக்காக இந்த என்ரிச்டு சாயிலை நம்ம போடுறோம். அதற்கப்புறம் மீன் அமிலம் இருந்தால் மீன் அமிலமாவது இல்லை பஞ்சகாவியாவது கலக்கி இந்த மண் மேலே எல்லா இடத்திலும் படும்படி நன்றாக ஊற்ற வேண்டும். இந்த ஈரம் காயாது இருப்பதற்காக இப்படி ஒரு நியூஸ் பேப்பரை நம்ம போட்டுக்கொள்ளலாம். இதை ஒரு நிழலான இடத்துல வைத்துக்கொள்ளணும். ஒரு 4-5 நாட்களுக்கு இதே மாதிரி நம்ம இந்த மீன் அமிலத்தை ஊற்றி அதை நம்ம பக்குவப்படுத்தணும். இப்போ மண் எல்லா விதத்துலேயும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன அதில் விதைக்கிறோமோ விதைக்கலாம், இல்லை நாற்றுகளை கூட மாற்றி நட்டு அதிலிருந்து பயனை பெறலாம். காயற்பித்தை காட்டிலும் இது மிகச்சிறந்தது என்பது என்னோட கணிப்பு. ஏன்னா இதுவும் Weightless, இதுவும் தண்ணியை தக்க வைத்து கொள்ளும், மண்ணை கண்டிஷ்னராக இருந்து மாற்றி கொடுக்கும். அடுத்தது முக்கியமாக நம்ம ஒரு பைசா கூட இதற்காக செலவு பண்ண வேண்டியதே இல்லை. பூமியில் சேர வேண்டிய குப்பைகளை கூட நம்ம இதை மறுசுழற்சி முறையில் பூமிக்கே நல்ல சத்தாக இதை நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.